இன்று ஆணையத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து முதல் விசாரணையும் குறுக்கு விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டார். முதல் விசாரணையிலேயே அவர் வந்து சொன்னார், நான் வந்து ஜெயலலிதா அவர்களை மிக அருகாமையில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு ட்ரெக்காஸ்டமிக்காக சிகிச்சைக்காக அழைத்து செல்லும்போது என்னை கணிந்து தான் அவங்க ஸ்ட்ரெச்சரில் கூட்டு போனாங்க, நான் பார்த்தேன் அப்படிங்கிறத அவர் சாட்சியமாக அளித்தார். இது தவிர அவர் வந்து திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்கள் ஏற்கனவே என்ன சாட்சியம் அளித்திருந்தாரோ அதில் எந்த விதமான ஒரு குறைபாடோ பிழையோ மாறுபாடோ வேறுபாடோ எதுவும் இல்லாமல் அவர் என்ன சாட்சியம் அளித்தாரோ அதே சாட்சியைத்தான் அவர் அளித்தார். அதாவது ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்னவெல்லாம் சொன்னாரோ வெளிநாடு சிகிச்சை குறித்து, கேபினட் அந்த மீட்டிங் குறித்து மற்றும் எப்படிப்பட்ட சிகிச்சை வழங்கப்பட்டது, எய்ம்ஸ் மருத்துவர்களுக்கு அந்த ஒரு தொடர்பு எப்படி ஏற்படுத்தப்பட்டது, மத்திய அரசு எந்த அளவிலே உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து முதல் விசாரணையிலே அவர் குறிப்பிட்டு சொன்னார். அதுதான் இங்கே மிக முக்கியமானது. எனது குறுக்கு விசாரணை நடந்தது. அதன் பிறகு அப்பல்லோ தரப்பிலும் குறுக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. குறுக்கு விசாரணையில் அவர் தெளிவாக வந்து பல விஷயங்களை அவர் பதிவு செய்தார். திரு ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் ஏற்கனவே, இவர் என்ன சொன்னார், அதே போல வந்து டாக்டர் பாபு ஆபிரகாம் அப்படிங்கிறவர் வந்து அவர் அவர் வந்து சாட்சியம் அளிச்சிருக்காரு. பாபு மனோகர் என்ற மருத்துவர் வந்து சாட்சியம் அளிச்சிருக்காரு. அவர் அளித்த சாட்சியத்தின் பொழுது திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று வந்து ஜெயலலிதா அவர்களை பார்த்தார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னு கேட்ட பொழுது மருத்துவர் சொல்லியிருக்கிறார் என்றால் சரியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று இவங்க வந்து திருமதி வி கே சசிகலா அவர்களை வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் உட்பட முழு மனதாக எல்லாருமே பொதுச் செயலராக தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற விவரம் மற்றும் ஏப்ரல் மாதம் ஆர்கே நகரில் ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த முதல்ல தேர்தல் தடைப்பட்ட பொழுது அப்போ வந்து எதிர்த்தரப்பினர் ஜெயலலிதா அவர் உருவப்பொம்மையை வைத்து சவப்பட்டி வைத்து பிரச்சாரம் செய்தார்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை அடுக்கடுக்காக சொன்னார். எய்ம்ஸ் டாக்டர் வந்து என்ன செஞ்சாங்க, என்ன மாதிரி சொன்னாங்கன்றதை பற்றி பேசினார். நான் பல கேள்விகள் கேட்டேன். கேபினட் மீட்டிங் நடந்தது, யார் தலைமையில் நடந்தது அப்படின்னப்போ அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் முடிவெடுத்தோம் அப்படின்னாரு. அந்த முடிவெடுத்ததுக்கு வந்து அன்னைக்கு ரெண்டாவது ரேங்க்ல இருந்த திரு ஓபிஎஸ் அவர்களும், மூணாவது ரேங்க்ல இருந்த திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும், இபிஎஸ் அவர்களும் இவங்க எல்லாருமே இருந்தாங்களான்னா எல்லா அமைச்சர்களுமே நாங்கள் இருந்தோம் அப்படின்னாரு. என்ன நீங்க தீர்மானம் போட்டீங்க அப்படின்னப்போ என்னால் மிக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம், திரு சி வி சண்முகம் சட்ட மாண்புமிகு சட்ட அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, கேபினட் மீட்டிங் நடக்காததுக்கு நான் தான் சான்றுனாரு. இன்னைக்கு அதே அமைச்சர்ல இருந்து ஒரு அமைச்சர் வந்து சொல்றாரு கேபினட் மீட்டிங் நடைபெற்றதுன்னு. ஆனா அவர் சொல்றது வந்து புதிதாக குழப்பம்லாம் எதுவும் சொல்லல. ஏற்கனவே தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் கொடுத்த அந்த கடிதத்திலே தெளிவாக இருக்கிறது. பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று கேபினட் மீட்டிங் நடைபெற்றது. எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து அம்மாக்காக பிரார்த்தனை பண்ணி அவங்க விரைவில் வந்து அந்த நான் அம்மான்னு சொல்றது அந்த என்ன அந்த வார்த்தை இருந்தோ அதை அப்படியே சொல்றேன், அவங்க விரைவாக பூர்ண நலம் பெற்று அவங்க வந்து முதல்வராக பணி தொடரணும்னு சொன்ன அந்த தீர்மானம் ரெசல்யூஷன் பற்றி அதையும் இவர் சொன்னார். அப்போ நான் கேட்டேன் வந்து அந்த கேபினட் மீட்டிங்கில் திரு ஓபிஎஸ் அவர்கள் உட்பட யாராவது வெளிநாடு சிகிச்சை கொண்டு போவதை பற்றி பேசினாங்களா அப்படின்னு கேட்டப்போ அந்த மாதிரி எதுவும் பேசவில்லை, அந்த மாதிரி சூழ்நிலை எதுவும் எழவில்லை அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ அந்த கேபினெட் மீட்டிங்கை யார் கூப்பிடுவா, யாருங்க கூட்டினா அப்படின்னு கேட்டால் அதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு சொன்னால் பப்ளிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாத்துக்கும் லெட்டர் வரும்னாரு. பப்ளிக் டிபார்ட்மெண்ட் எப்படி லெட்டர் போடுவாங்க அப்படின்னு கேட்ட பொழுது நான் கேட்ட கேள்வி அவர் ஏற்றுக்கொண்டார். அதாவது தலைமைச் செயலாளர் தான் அவர் கடிதம் எழுதி அந்த மாதிரியான விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை அவர் சொன்னார். அதே போல திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி அந்த வாக்கில் ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் தொடர்பான விசாரணை தொடர்பாக ஒரு கமிஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயத்தில் அவர் சொன்ன பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருப்பார், திரு ஓபிஎஸ் அவர்கள், தம்பி விஜயபாஸ்கர் அப்படி வந்து முத முதல்ல வந்து விசாரிக்கணும்னு சொன்னால் உன்னைத்தான்ப்பா ஃபர்ஸ்ட் முதல்ல விசாரிக்கணும், அதில் முதல் குற்றவாளி நீ தான் இருப்ப அப்படின்னு சொன்ன அவர் சொன்ன வீடியோ பதிவையும், அதற்கு பதிலாக அவர் விஜயபாஸ்கர் அவர்கள், திரு மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்ன பேட்டி, கமிஷன் ஒன்று போடும் பொழுது முதல்ல உங்களை தான் விசாரிப்பாங்கன்னு சொன்ன ரெண்டு பேட்டியும் கேட்ட பொழுது நான் ரெண்டு பேட்டியுமே இதுவும் உண்மை அதுவும் உண்மை அப்படின்னாரு. நான் ஒரு கேள்வி கேட்டேன், இதுவும் உண்மை அதுவும் உண்மைன்னா எதுங்க சரி அப்படின்னு. கருத்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னாரு. நீங்கள் கருத்து சொல்ல விருப்பம் இல்லாததற்கு இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராக உங்க அமைச்சர்கள் இருக்காரு, அதுதான காரணமான்னு கேட்ட பொழுது அதற்கும் கருத்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னாரு. என்ன எங்களுக்கெல்லாம் என்ன தேவையோ திரு ஓபிஎஸ் அவர்கள் தொடர்பாக காழ்ப்புணர்வோடு தான் அவர் செயல்பட்டார். எல்லாம் அறிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் மருத்துவ சிகிச்சை பற்றி முழுமையான அவருக்கு எல்லாமே தெரிந்திருந்தும் கூட அவர் மறைத்து சொன்னாருங்கிற பல விஷயங்களை திரு விஜயபாஸ்கர் வாயிலாகவே நான் சாட்சியமாக வாங்கியிருக்கிறேன். விஜயபாஸ்கர் அவர்கள் அதுக்காக ஒத்துழைத்தார்னு சொல்ல முடியாது. மிக கடினமாக பல கேள்விகளை போட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பதில்களை வச்சு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற அளவுக்கு நான் ஒரு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன்.
சார், இப்போ ராதாகிருஷ்ணன் அளித்த வாக்குமூலத்தில் அவர் எதிர்மனுதாரராக சேர்க்கணும்னு சொல்லி ஆணைய வழக்கறிஞர் ஒரு மனு போட்டிருக்காரு. இது தொடர்பாக ராதாகிருஷ்ணன் அளித்த அனைத்து வாக்குமூலங்களையும் முழுமையாக ஏற்றுக்கிறாரா, ஒத்துக்கிறாரா?
அதாவது இப்போ நான் என்ன சொல்றேன், அதுக்கு முன்னாடி அந்த வழக்கினுடைய மனு விசாரணை இன்று விசாரணைக்காக வந்த பொழுது எனது கடுமையான ஆட்சேபங்களை நான் வந்து பதிவு செஞ்சேன். எந்த எவிடன்ஸ் இங்கே இருக்குது, எப்படி இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை இந்த ஸ்டாண்டிங் கவுன்சில் சொல்ல முடியும்? Collision between Apollo and Sasikala, திருமதி வி கே சசிகலான்னு சொன்னதற்கு ஒரு சின்ன ஒரு துளி அளவுக்காவது எவிடன்ஸ் பீஸ் காட்டுங்க. எங்கே எவிடன்ஸ் இருக்கு, எப்படி தெரியும் இருக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த ஒருத்தருக்கு வந்த இருபத்தோரு நாள்ல என்ன எவிடன்ஸ் இருக்கு? பரவாயில்ல, குறைச்ச நாள்ல வந்து ஒருத்தர் தெரிஞ்சுக்கிற மிகச்சிறந்த அறிவாளியாக தான் இருப்பார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு எவிடன்ஸ் அது காட்டுங்க. அப்படி இல்லைன்னா அந்த வார்த்தையை நீங்க வந்து நீக்கம் செய்யணுன்ற வாதத்தை நான் வந்து ஆழமாக பதிவு செய்தேன். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு போர்டு ஒன்று மெடிக்கல் போர்டு கான்ஸ்டியூட் பண்ண போறாங்க அப்படின்னு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்போல ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, நீங்க இன்னும் போடலைன்னு சொல்லி. அதுக்கு கமிஷன் லாயர் சொல்றாரு, ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சில டாக்டர்ஸ்லாம் வந்தாங்க, அவங்க பணியை செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. இந்த ஆணையத்திற்கு வந்து நானும் சரி, அதே போல ஆணையத்தின் வழக்கறிஞரும் சரி, சரிசமமாக தான் பார்க்கப்படணும். ஆனால் அதுக்கு பதிலாக அவருக்கு மட்டும் பல இன்ஃபர்மேஷன் தெரியுது, எங்களுக்கு தெரியலையே அப்படிங்கிற பல விஷயங்களை சொன்னேன். அதில் ஒரு நல்ல ஒரு உத்தரவு நாளைக்கு வரும்னு நான் நம்புறேன். நான்
சார், இப்போ இந்த வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்கு அழைத்து கொண்டு போறது தொடர்பா அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கல, பேசல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வேற என்ன காரணத்துக்காக இவங்க கொண்டு போகல, அதுக்கு தடையா இருந்தது என்ன விஷயம்?
அதே போல ஓபிஎஸ்க்கு எல்லா மருத்துவ சிகிச்சைகளும் ஜெயலலிதா கொடுத்தது தொடர்பாகவும் தெரியுமா?
எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு. நான் இன்னொரு வாரத்தை கேள்வி கேட்டேன். திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் தானே ஜெயலலிதா அவருடைய துறையின் துறைகளின் பொறுப்பு அமைச்சராக இருந்தார். ஆமாம், அவர் தான் இருந்தார். எப்பயாவது உங்கள்கிட்ட வந்து எனக்கு எதுவுமே தெரிலப்பா, ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியல, என்னைய மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி அவர் ஏதாவது உங்கள்கிட்ட கேட்டாரான்னு கேட்ட பொழுது அவர் அப்படி எதுவுமே சொல்லவில்லை. நீங்கள் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லையும் வந்த பதிவுகளை காண்பித்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க Mister O P S is fully aware of the treatment given to J ஜெயலலிதான்னு சொல்லியிருக்கீங்களே, அது சரியான்னு கேட்டால் ஆமாம், நான் அன்னைக்கு சொன்னது சரிதான், அவருக்கு எல்லாமே தெரியும். இது தவிர அவர் வந்து எய்ம்ஸ்லேருந்து வந்த குழுவினுடைய தலைமை மருத்துவர் திரு கில்னானி அவர்கள் வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் அவர் இருந்தார், பர்சனலாக கேள்வி கேட்டார், நான் பதில் சொன்னேன்னு சொன்ன சாட்சியத்தை படித்து காண்பித்த பொழுது ஆமாம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னாரு. இது தவிர அங்கே வந்திருந்த மொத்தம் எய்ம்ஸ்ல வந்திருந்த ஒரு நாலஞ்சு மருத்துவர்கள் அவர் பெயர்களை குறிப்பிட்டு அவர் சாட்சியத்தை குறிப்பிட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு இருதய நோயே இருக்கவில்லை அப்படின்னு அவங்க சாட்சியம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டால் அது கண்டிப்பாக அப்படி அவர்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும் நாங்கள் செய்த பணியானது தமிழக அரசின் பிரதிநிதியாகத்தான் செஞ்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழக அமைச்சரவையினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் மினிஸ்டர்ஸில் ஒரு மினிஸ்டராக தமிழக அரசின் பிரதிநிதியாக தலைமைச் செயலாளர் மூலமாக மத்திய அரசை அணுகி, ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள் ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார், ஆனாலும் எங்களுக்கான பொறுப்பு இருக்குங்கிறதுக்காகத்தான் எய்ம்ஸ் டாக்டர் வர வச்சோம். எய்ம்ஸ் டாக்டர் அதை வந்து கோஆர்டினேட் பண்ணாங்கன்னாரு. நான் பல ஆவணங்களை எடுத்து காண்பித்த பொழுது அவர் ஏற்றுக்கொண்டார். எய்ம்ஸ் டாக்டர்கள் சூப்பர்வைஸ் மட்டும் செய்யவில்லை, அவர்கள் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தார்கள், பிசிக்கலாக அவங்க எக்ஸாமின் பண்ணாங்க, மாத்திரை கொடுத்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க அந்த வந்து ட்ரெக்காஸ்டமி வந்து சிகிச்சை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் தியேட்டரில் போய் செய்யணுங்கிற பல விஷயங்களை நான் எடுத்து காண்பித்து சொன்ன பொழுது அவங்களும் பார்ட் ஆஃப் ட்ரீட்டிங் டீம்னு அவர் சொன்னார். ஆகவே திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெல்ல தெளிவாக ஒரு சிறு பாயிண்ட் கூட வந்து அவர் அதிலிருந்து மாறுபாடு எதுவுமே செய்யவில்லை.
சார், அவர் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து
இந்த வெளிநாட்டு வெளிநாட்டு சிகிச்சை வெளிநாட்டு சிகிச்சைக்கு அழைத்து செல்வதற்கான காரணம் அப்படின்ட்டு விஜயபாஸ்கர் எதை சார் குறிப்பிடுறாரு?
வெளிநாடு சிகிச்சை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதற்கான ஒரு பேச்சு வந்து ஒரு பேரளவிலே எழுந்ததே ஒழிய அதற்கான சூழ்நிலை இல்லை, அந்த மாதிரியான விஷயம் வரவே இல்லை, நாங்களா பேசணும் அப்படி தான் சொன்னாரே ஒழிய யாராவது உங்களை தடுத்தாங்களா மறுத்தாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவர் இல்லை அப்படின்ட்டார். அமைச்சரவையில் பேசியிருக்காங்களே ஒழிய நான் தான் கேட்டேன், யார் கூட்டினா செக்ரட்டரியேட்டில் அந்த படத்தை நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த டாக்குமெண்ட்டை பதிவு செஞ்ச பொழுது திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு வெள்ளை தாடியோடு பக்கத்தில் திரு இபிஎஸ் அவர்கள் உட்கார்ந்திருப்பார், ஜெயலலிதா அவர் படத்தை வந்து அவர் வச்சிருப்பாங்க. இந்தியா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து இருந்த அந்த பேப்பரை காமிச்சு கேட்ட பொழுது ஆமாம் இது அப்போ எடுக்கப்பட்டதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அது நடக்கும் பொழுது ஏன் அப்படி ஒரு விஷயத்தை விவாதிக்கவில்லை? ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ஜெயலலிதா அவர்கள் சற்று அவருடைய நிலைமை ஸ்டேபிளாக இருந்தாலும் சற்று ஒரு ஏற்ற இறக்கமாக ஒரு மன இருக்கிறாங்க, உடல்நிலை இருந்து வருகிறது அப்படின்னா கரெக்டா? கரெக்டு. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்களுக்கு சீராக உடல்நிலை தேறி வந்ததா? ஆமாம். அதுக்கப்புறம் தான் பத்தொம்போது பத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கவுன்சில் ஆஃப் மீட்டிங் நீங்கள் நடத்துறீங்க. ஆமாம். அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை பற்றி விவாதித்தீங்களான்னு கேள்வி கேட்டப்போ விவாதிக்கவில்லை, அதற்கான சூழல் எழவில்லைன்னு சொல்லி தமிழக அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தற்போதைய அமைச்சர் ஒருத்தர் அப்போது நடந்த விஷயத்தை பற்றி இன்று சாட்சியம் அளிச்சிருக்கிறார். வெளிநாடு கொண்டு செல்ல வேண்டும் என்று எய்ம்ஸ் மருத்துவர்கள் என்றும் சொல்லவில்லை அப்படின்னு சொன்னார். நான் திரும்பவும் கேள்வி கேட்டேன், நீங்கள் வந்து ராதாகிருஷ்ணன் ஒன்று சொல்லியிருக்காரு அந்த எவிடன்ஸில், நானும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் அவர்கள் தங்கியிருந்த எய்ம்ஸ் மருத்துவர்கள் தங்கியிருந்த மருத்து ஐ மீன் அந்த அந்த ஹோட்டலில் போய் அவங்கள பார்த்து நன்றி சொல்ல போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம் போனோம். நீங்கள் போனப்போ அவங்க சொன்னாங்களா அவங்ககிட்ட கண்டிப்பாக வெளிநாடு கூட்டு போகணுன்னு? அப்படி இல்லை, இங்கே தரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஜெயலலிதா அவர்கள் நலம் பெற்று வந்து கொண்டிருந்தார், அதற்கான தேவை அளவில் நான் சாட்சியம் அளிச்சிருக்கார்.
சார், இவர் எந்த முடிவுமே சுயமா எடுக்கலையா சார்? ஏன்னா நீங்க அவர் மருத்துவர்கள் சொன்னா சரியாக இருக்கும் அப்படின்றத கோடிட்டு தான் விஜயபாஸ்கர் பேசுனதா நீங்க சொல்றீங்க. இவராக கலந்தாலோசிச்சு ஏதாவது முடிவு எடுத்திருக்காரா சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால?
முதல் விசாரணையில் வந்து ஆணையம் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் அப்படியே சொல்லிடுறேன். நீங்கள் அடிப்படையில் ஒரு மருத்துவர், அப்புறம் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், நீங்கள் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் சஜஷனாக ஏதாவது நீங்கள் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதப்போ அவர் சொன்ன வார்த்தை, நானும் என்னுடைய சஜஷனை நான் சொல்லியிருக்கிறேன், மூத்த அமைச்சர்கள் பலரும் இங்கே இருந்தாங்க, அவங்களுமே எல்லாருமே கலந்து கேட்டுக்கொண்டோம், அன்னன்னைக்கு என்ன நடக்குது என்ன செய்ய போகிறாங்கன்ற விஷயத்தை பிரீஃப் பண்ணுவாங்க, நான் என்னோட சஜஷனை சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
சார், இந்த மருத்துவ குறிப்பை பொறுத்த வரைக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர்ன்ற பேர்ல.
சார், முன்னாள் தலைமைச் செயலர் ராமமோகன் ராவுக்கு அவரோட டெபோசிஷன்ல வந்து இப்ப கேபினெட் கூட்டத்தில் நான் வந்து சொன்னேன், இப்ப அமைச்சர் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஆர்வம் காட்டினா பின்ன ஆர்வம் காட்டலன்னு சொல்றாங்க. நீங்க கேபினெட் கூட்டப்பட்டதா ஒரு தகவல் தலைமைச் செயலர் சொன்னா சொல்றீங்க. இதற்கான முரண்பாடு இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க? கேபினெட்
இல்லை, இதில் முரண்பாடுங்கிறது வந்து திரு ராமமோகன் ராவ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஏற்பாடு பண்ணேன், கவுன்சில் ஆஃப் மீட்டிங் நடந்ததுன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு ஒழிய வந்து இந்த விஷயத்தை இல்லை அந்த மாதிரி ஒன்று இவர் நோட்டு போட்டாரான்னு சொல்லி ஆணையம் கேட்டது. ஆணையம் கேட்டதுக்கு வந்து அப்படிப்பட்ட எந்த ஒரு ரெக்கார்டும் என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க, ரெசல்யூஷன் போட்டாங்கன்னு சொல்லி தற்போதைய தலைமைச் செயலாளர் சொல்லியிருக்காரு. முரண்பாடுங்கிறது எங்கே வருது? ஒரு மீட்டிங் நடக்கவே இல்லை, அதுக்கு நான் தான் சாட்சின்னு சொல்லி ஒரு மாண்புமிகு அமைச்சர் சொல்கிறாரு. அதே அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் நான் தான் நானும் அதில் இருந்தேன், மீட்டிங்கில் கலந்துக்கிட்டோன்னு சொல்கிறாரு. இதை பற்றி விவாதிச்சுக்கலான்னு சொன்னப்போ அதை பற்றி விவாதிக்கவில்லை, அது ஒரு சூழல் எழவில்லைங்கிறாரு. முரண்பாடு திரு ராமமோகன் ராவ் அவரிடம் இருப்பதாக நான் கருதவில்லை.
சார், தோராயமா எத்தனை கேள்விகள் கேட்கப்பட்டது?
தோராயமானா எண்ணி பார்த்து தான் சொல்லணும். என்ன சொல்கிறதுனா மணி நான் எனக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான்.
சார், இப்ப இவர் விஜயபாஸ்கர் நேரடியா பார்த்தாரா sir ஜெயலலிதாவை?
சார், இப்போ மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து there is a confusion whether they met Miss Jayalalithaa or not when she was getting treatment. அதை பத்தி ஏதாவது கேட்டிங்களா? How many of them O P S போய் பார்த்தாரா, ஹெல்த் மினிஸ்டர் பார்த்தாரா?
ஆ அதான் சார், நேரடியாக இரண்டு பேரும் பார்த்தாங்களா?
ஏன்னா மாத்தி மாத்தி வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பார்த்தோம் பார்க்கல அப்படின்ற ஒரு பெரிய பேச்சு வந்துட்டு இருக்கு.
அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே போல் யார் சொல்கிறார்? திரு விஜயபாஸ்கர் அவர் சொல்கிறாரு.
திரு இவர் ஓபிஎஸ் அவர்கள் அங்கே இருந்ததாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னப்போ அவர் அவர் சொன்னால் சரியாக தான் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இவர் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, நான் பார்த்தேன் ஒரு ரெண்டு மூணு தடவை கண்ணாடி வழியாக பார்த்தேன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து நீங்கள் போய் அமைச்சர்கள்லாம் போய் பார்த்தாங்களா ஜெயலலிதா அவர்கள் எம்டிசிசி வார்டுன்னு சொல்லும்போது திரு விஜயபாஸ்கர் அவர்கள் சொல்கிறாரு, எம்டிசிசி வார்டுங்கிற காரணத்தினால போய் யாரும் போய் உள்ளே பார்க்கலன்ற விளக்கத்தை அவர் தானாக முதல் விசாரணையில் சொல்கிறார்.
அவரா அவர் பார்த்தாரா சார்? அந்த மாதிரி?
பார்த்தேன்னு சொல்கிறாரு, பார்த்தேன்னு சொல்கிறார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பார்த்தேன்னு சொல்கிறார்.
இந்த சிசிடிவி இயக்காமல் இருந்ததுக்கான காரணம், அதுக்கு இயக்கக்கூடாதுன்னு உத்தரவு கொடுக்கப்பட்டது யார்? அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டா இல்லை சுகாதாரத்துறை அமைச்சர் இல்லது தலைமைச் செயலாளர் இவங்க யாராவது அந்த உத்தரவு கொடுத்தாங்களா? அது தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டுச்சா? அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்?
அது தொடர்பான எந்த ஒரு கேள்வியும் எழுப்பப்படவில்லை.
மருத்துவ பாலாஜி தலைமையில் மருத்துவ குழு அமைக்கப்பட்டது, அவர்களுக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க எல்லாருக்கும். என்ன தொடர்பாக பாலாஜி மருத்துவ குழு தொடர்பாக ஏதாவது சொல்லப்பட்டதா?
புரியல என்னங்க?
பாலாஜி மருத்துவ குழு அமைக்கப்பட்டது பாலாஜி டாக்டர் பாலாஜி தலைமையில். அவங்க விஜயபாஸ்கர் ஷேர் பண்ணிட்டாங்களா வெளிநாடு சிகிச்சை தொடர்பாக?
இல்லை, அப்படியே தான் சாட்சி அளிக்கல அவர். நன்றிங்க, thank you thank you.